Friends, good evening. இன்றைக்கி வந்து இந்த ஒரு கடாரங்காய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஒரே ஒரு காய் தான் இருக்குது. இதை வந்து இப்போ நான் ஊறுகாய் போட போகிறேன். நான் வந்து இதை ஆவியில் வைக்க மாட்டேன், வெந்நீரில் போட்டு எடுக்க மாட்டேன், எதுவுமே செய்யாமல் பச்சையாகவே துண்டு துண்டாக அரிஞ்சு உப்பு போட்டு ஒரு 2 நாள் ஊற வச்சுட்டு நல்லா ஊறி அந்த கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். தேவைப்படும் போது காரம் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பக்கெட் தான் வச்சுருக்கேன், குட்டி பக்கெட்டு. ஏன் இவ்வளோ பெரிய பாத்திரம்னா அப்போ தான் நம்ம உப்பு போட்டு நல்லா குலுக்கி குலுக்கி வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். நம்ம எப்பவுமே எவர் சில்வரு இல்லை வந்து அலுமினியம் இதிலெல்லாம் வந்து ஊறுகாய் போடக்கூடாது. பீங்கான் ஜாரில் போடலாம், அப்படி இல்லைன்னா கண்ணாடி பாத்திரத்தில் போடலாம், பிளாஸ்டிக்லேயும் போடலாம். ஒரு 2-3 நாள் இதில் உப்பு போட்டு ஊற வைக்க போகிறேன். இதை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து முழு காயாகவே கழுவிட்டேன். கழுவிட்டு இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணியிருக்கேன். இது உப்பு போட்டு ஊறினா கொஞ்சம் சுருங்கிடும். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா ஒரு பிடி அளவுக்கு உப்பு எடுத்து இதில் போடுறேன். இந்த குலுக்கிட்டு மேலே கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சுட்டு இது நாளைக்கெல்லாம் எப்படி இருக்குது, 2 நாள் கழிச்சு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது அப்படியே ஊறி உப்பெல்லாம் கரைஞ்சி அப்படியே அடங்கி போயிடும். கொஞ்சமாக பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உப்பு போட்டு ஊற வச்ச கடாரங்காய் எந்த அளவு கலர் மாறி நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இது 2 நாள்னு சொன்னால் 2 நாள் இல்லை, ஒரு 5 நாள் கூட இருக்கும். என்னால் தாளிக்கிறதுக்கு டைம் இல்லை. இதை நான் ஒரு நாள் கூட வெயிலில் வைக்கவும் டைம் இல்லை, வெயில்லையும் வைக்கவே இல்லை, உள்ளேயே தான் இருந்தது, ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலை. இப்போ இதை நம்ம தாளிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக இருக்கிறனால தாளித்து உடனே யூஸ் பண்ணிடலான்னு பார்க்குறேன். இப்போ தாளிச்சிடலாம் வாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு பற்ற வச்சு வானல் போட்டு வானலில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதனால தான் பொங்குது. எப்பயுமே நம்ம ஊறுகாயெலாம் செய்யும்போது நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். நம்ம எதுவுமே வறுக்கலை பிடிக்கலை, நம்மகிட்ட இருக்கிற பொடியை வச்சு தான் இந்த ஊறுகாயை ரெடிமேடாக இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். இப்போ வந்து கடுகு பொரியுது. நம்ம உப்பு போட்டு ஊற வச்ச கடாரங்காயை அதில் நம்ம சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான். நான் இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டேன் அதில் வானலில். இப்போ வந்து நம்ம பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். உப்பு வந்து நம்ம முன்னாடியே போட்டனால நம்ம உப்பு போட தேவையில்ல. பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன்.
அடுத்தது மஞ்சத்தூள் போடுறேன். அடுத்தது கார மிளகாத்தூள் ஒரு 5 டீஸ்பூன் மாதிரி போட்டுக்கலாம். பாருங்கள், 1, ஏன்னா இந்த காய் வந்து நல்லா புளிப்பு இருக்கும். 2, 3, 4, 5. நல்லா கலந்து விட்டுப்போம். இந்த மிளகாத்தூள் பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் நல்லா மேலே வரும். அந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணி ஆற வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கண்ணாடி பாட்டிலில் அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நீங்கள் யார் வேணாலும் பிக்னஸ் வேணாலும் செய்யலாம். எதுவுமே வறுத்து பொடியெல்லாம் பண்ணல. ரெடிமேடாக இருக்கிற பொடிங்களை வச்சு தான் நம்ம வீட்டில் அரைச்ச மிளகா பொடி தான். நம்ம கார மிளகா பொடி, மஞ்சள் தூள் எல்லாமே நம்ம வீட்டில் அரைச்சது தான். அதை வச்சு தான் இப்போ நாம் தாளிச்சிருக்கேன். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஊறுகாய் நல்லா கிளறி விட்டாச்சு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. உண்மையிலேயே நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். உண்மையிலேயே ரொம்ப உப்பு காரம்லாம் கரெக்டாக ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக பெருங்காய வாசனையோடு இருக்குது. நான் வந்து வீடியோக்காக சொல்ல, உண்மையிலேயே நல்லா இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு 2 நாள் ஊறினோடனே நல்லா ஊறிடுச்சு. எலுமிச்சங்காவும் இதே மாதிரியே நம்ம செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you, bye.